இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சம்பவம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த தெற்கு பரணம் பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பது வயதான செல்வகுமார். இவருடைய மனைவி முப்பத்தி ஆறு வயதான லதா. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிட்டது. காரணம் ஒரு கள்ளக்காதல். இத்தனைக்கும் செல்வகுமாரும் லதாவும் காதலித்து திருமணம் செய்தவர்கள், உறவினர்களும் கூட. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு திருமணம் நடந்திருக்கிறது. எல்லாமே நன்றாக தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் அவர் என்றைக்கு சிங்கப்பூருக்கு டிரைவர் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பித்தாரோ அப்போதே பல சேட்டைகளும் அவரை சூழ ஆரம்பித்தன. வருடத்துக்கு சில முறை ஊருக்கு வருவாராம் செல்வகுமார். அப்போது அவருக்கு அந்த ஊரை சேர்ந்த ஐந்து பெண்களுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டது. இதை அறிந்த மனைவியான லதா அதிர்ச்சி அடைந்தார். கணவனை கண்டித்தார். அதன் பிறகு சிங்கப்பூர் போய்விட்ட செல்வகுமார் போனில் தொடர்ந்து லதாவுடன் சண்டை பிடித்து வந்திருக்கிறார். அவரது நடத்தையையும் விமர்சித்தார். இதனால் கடும் அதிர்ச்சியடைந்த லதா இது குறித்து இரும்புலிக்குறிச்சி காவல் நிலையத்தில் தன்னுடைய கணவர் மீது புகார் கொடுத்தார். புகாரை விசாரிப்பதாக கூறிய பெண் போலீஸ் அதிகாரி ராதிகா என்பவர் செல்வகுமாருடன் தொடர்பு கொண்டு போனில் பேசியுள்ளார். அப்போது செல்வகுமாரின் பேச்சில் மயங்கிய ராதிகா அவரை காதலிக்க ஆரம்பித்து விட்டாராம். மணிக்கணக்கில் இரண்டு பேரும் பேச ஆரம்பித்துள்ளனர். ராதிகா கணவனை விட்டு பிரிந்து வாழ்கிறார். செல்வகுமாரை அவருக்கு பிடித்து விட்டதால் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். செல்வகுமாரும் அதற்கு சம்மதம் கொடுத்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் லதாவுக்கு இந்த விவகாரம் தெரிய வந்தது. வாட்ஸ்அப் மூலமாக அவர் தன்னுடைய கணவருடன் பேசியதையும் அறிந்தார் லதா. இந்த நிலைமையில்தான் ஐபிஎஸ் அதிகாரி போல மார்பிங் செய்த படத்தையும் ராதிகா வாட்ஸ்அப்பில் வலம் வர செய்தார். இதுவும் ஊருக்குள் புயலை கிளப்பியது. இந்த நிலைமையில்தான் ஊர் திரும்பிய செல்வகுமார் அதிரடியாக ராதிகாவை திருமணம் செய்து கொண்டாராம். அந்த திருமண படத்தையும் அவர்களே வாட்ஸ்அப்பில் வெளியிட்டதால் அதிர்ச்சியடைந்த லதா போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். அதன் பிறகு செல்வகுமார் கைதானார். ஆனால் ராதிகா மட்டும் தப்பிவிட்டார். ஆனால் உயர் போலீஸ் அதிகாரிகள் ராதிகா மீது துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் அவரை சஸ்பெண்டும் செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.